ஏன் மோ உன் மவனை காணுமே, இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில அவனை எங்க போய் தேட? நம்ம தான் வாரம் செவிக்கவே வெளியே இருந்தானே, எங்க போனாலும் தெரியலையா, கடைக்கு எங்கேயும் போயிட்டான் போலனே. சரி எல்லாரும் செட்டி நேரம் உட்காருவோமா? மருமகளையும் காணுமே, உள்ள எப்படி போவ? யார்கிட்ட கேட்டு உள்ள போகணும்னு தெரியலையே.
செத்தியில உட்காருவான், அவன் வரட்டும். மாதிரி என்ன செய்ய, இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில அவன் பேத்தியாலும் மருமகளும் எங்க இருக்கான்னு எங்க போய் தேட? இவன் கடைக்கு எங்கேயும் போயிருப்பான் போல என்னமோ வாங்குறதுக்கு. அவன் வந்த பிறகு அவன்கிட்ட கேட்டு போவான் மாதிரி. அவன் வந்து நம்மள தேடிட்டு கிடப்பான், ஆளை காணுமே காணுமேன்னு.
சரி, வார வழியில இருந்து பஸ்ல என்ன கூட்டானே, இருக்க இடம் கிடைக்கல, நின்னு நின்னு கால்லாம் வலிக்கு. சுத்தி உட்கார்ந்தாலும் ஒண்ணு என்னமும் செய்ய முடியும் பாத்துக்கோ. நின்னு நின்னு முட்டெல்லாம் ஒரே வலி, நின்னு நின்னு தெரிக்க முட்டினா வச்சுட்டு உட்காருவோம்.
ஆமா, நான் மட்டும் சொகுசா உட்கார்ந்து இருந்தேன், இவர் மட்டும் நின்று வந்திருக்காரு. நானும் கூட நிக்கிறால செஞ்சேன். என்னம்மா நான் உட்காந்துட்டு நீர் நின்ன மாதிரி. சாயங்காலம் இதோட கூட்டமெல்லாம் இருக்கும். அப்ப என்ன செய்ய?
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்கார இடம் கிடைக்கும் போது அந்த பஸ்ல தான் போகணும். நம்மளால நின்று போக முடியாது. வரும்போது நின்று வந்ததே இன்னும் ரெண்டு நாள் கால் வலிக்கும். மாறி நின்னுக்கிட்டு போனா வீட்டுல போய் எந்திக்க அந்த கடந்த கடையில கிடக்க வேண்டியதான். எதுல இடம் இருக்கோ அதுல போனா போதும் அந்த பஸ்ல.
பஸ் என்ன உங்க அப்பா வீட்டு பஸ்ஸா? எதுல யாரா இருக்கு அந்த பஸ்ல தான் போகணும்னு சொல்லியா? வீட்டுல பால் கறக்கண்டாமா நேரம் வருதா போதா? வீட்டுல பால் கறக்க வரேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேல. பால் கறக்க வரணும்னு சொன்னா அவராது பால் கறப்பா. பால் கறக்க வாரன்னு பெரிய இவனான்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்ப இடம் கிடைக்க பஸ்ல தான் போடுவான். இடம் கிடைக்க பஸ்ல அதெல்லாம் செத்தி நேரம் இருக்கணும், மொவனை பாக்கணும், பேத்தியால பாக்கணும், மருமகளை பாக்கணும், அதனால கிளம்பிட வேண்டியதான்.
பால் இன்னைக்கெல்லாம் நாளை கறந்துக்கலாம். அதுக்கு குடும்பம் இருக்க பஸ்ல என்னால வர முடியாது. நீ வேணா போ, நீ வேணா போய் பால் கற, நான் மெதுவா இருந்து மறுநாள் காலையில வேணா வரேன். என்னால நிக்க முடியாதுப்பா.
நிக்கிற முடியல பேல. ஆளுக்கு முன்னாடி பேத்தியால பாக்கணும், பேத்தியால பாக்கணும். ஒத்த கால நின்னியா பேல. ரெண்டு நாள் கழிச்சு மெதுவா வந்திருக்கலாம், பிள்ளைலாம் பிறந்த பிறகு. அதுக்கு என் பேத்தியால பார்த்தே தீரணும்னு ஒத்த கால நின்னு அப்புறம் இன்னைக்கு என்ன வரமாட்டா வரமாட்டாங்க. செத்தினா நின்னு என்ன செத்தா போப்புற.
ஏ இது என்ன ஊரை அப்படி கத்திட்டு கிடக்கு ஆஸ்பத்திரி சும்மா இரு. இப்படி கத்திட்டு இருந்தா அங்க நர்ஸ் பொம்பளை யாரும் வந்தா உன்னை பார்த்து திட்டு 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 போப்புறா. என்னமா உனக்கு மண்டையில எது இருக்கு? ஆஸ்பத்திரியில இருந்து கத்து கத்திட்டு கிடக்க. பொறுமையா ராம ஊட அப்படின்னு சண்டை போட போப்புறா. சும்மா இரு, மவனை வேற காணும்.
இந்த பெயரை வேற காணு, எங்கதான் போனாலும் தெரியல. கடைக்கு போனா இவ்வளவு நேரமா கடையில சாமான் வாங்குதான். போனமா வந்தமான்னு இல்லாம எங்கன போறானா போன இடத்துல நின்னுக்குறான் போல. இவனே நம்பி பேத்தியால மருமகளை எப்படிதான் இருக்காவளோ தெரியல. இல்ல வந்து இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் அவன ஆளை காணாம எங்கதான் போனானா?
ஆமா கடைக்கு சாமான் வாங்க போனா, ஆமா கடைக்கார மோகன் வந்து உடனே கூப்பிட்டு சாமான் கொடுத்துருவாங்களா? கூட்டமா இருந்தா நின்னுதான் வேண்டாம் முடியும். ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்க கடையில போனா எப்பவும் கூட்டமா தான் இருக்கும். இருக்க ஆளுல போனா அங்கே சாமான் வாங்க போவா, அப்ப கூட்டமா தான் இருக்கும். நேரம் ஆவதான் செய்யும். எல்லாம் இவ நினைச்சபடி நடந்துட்டு போல பெரிய இவா சும்மா ஈரான் திட்டினா.
எல்லாம் எங்கடா போனா? அப்பா தான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? சுத்தி முத்தி ஒண்ணு தேடுற ஒண்ணு கிட்டுட ஆளே காணுமல. எங்கள போனா அவங்க எங்க போய் உறங்கிட்டியால? ஆனா அப்புறம் இப்ப வந்து நேரத்துல இருந்து நட்டமாவே நிற்கும். பஸ்ல இடம் கிடைக்கல, நின்னு நின்னு காலைல வரைக்கும் இங்க வந்து செத்தி உட்காரலான்னு பார்த்தா ஒண்ணு ஆளை காணும். ஒண்ணு தேடி பிடிக்க முடியல, பெரும் பாடாயிரும் போல எனக்கு.
வயசான காலத்துல வீட்டுல ஒரு வாரமா இருக்கிறதுல அங்க வந்தாலும் அங்க அங்க வந்து என்ன என்ன தேடுத? நான் இங்க இருந்தேன். நான் அவனை இருந்த இடத்துல லேசா அசந்து உறங்கிட்டேன். ராத்திரி பூரா ஒரே மழை, உறக்கம் எல்லாம் கொசு காடி. இருந்த இடத்துல எப்படியே அசந்து உறங்கிட்டேன். ஊட்ட பார்த்துக்கான்னு சொன்னேன். ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கல, இவ்வளவு காடி எதுக்கு? எல்லாம் வந்து ரெண்டு நாள் ஆயிட்டு இங்க வந்து ஆஸ்பத்திரி வந்து கிடைக்க. அங்க எப்படி எனக்கு வீட்டுல இருப்புக்கெல்லாம் சரி ஒரு எட்டு பாத்துட்டு வருமே வந்தா கஞ்சி கிஞ்சி குடியாம கிடப்பே. கடையில ஒரு நாள் தின்னது இல்லையான்னு சோத்த பங்கி எடுத்துட்டு இருந்து சரி கொடுத்துட்டு சரி பாத்துட்டு போமே வந்தா இங்கேயா வந்தாங்க. இங்கேயா எதுக்கு வருவாங்க? பிள்ளைய பக்கம் பேத்தியால பக்கம் வருவா மாதிரி எதுக்கு வருவாங்க?
ஏன்னா என் பேத்தி எப்படிலாம் இருக்கா? பிள்ளை பிறந்துட்டால ரெண்டு நாள் ஆயிட்டா வந்து வலிக்க வலிக்கணும் வீட்டுல அந்த அளவு அளவு குப்பாடு போட்டால பிள்ளை பிறந்துட்டால அவனு பிறக்கலையா? இல்ல என்ன ஒரு பதில் சொல்ல முடியும் கம்பாட்டு வாயை மட்டும் நிக்கிய.
புள்ள இன்னும் பிறக்கல, அது லேஸ் வலி தானே, இன்னும் நல்லா வலிக்கணும் அப்படின்னா குழந்தை பிறக்குமா? லேஸ் வலியும் உன் பேத்தியே தாங்கல. அப்புறம் ஆத்தாடி குப்பாடு போட்டு ஆஸ்பத்திரி கூட்டு வா கூட்டு வா அங்க வந்து சேர்த்தாச்சு. சும்மா அங்க வந்து ரெண்டு நாள் இருக்காங்க. என் பொழப்பே போச்சு. கிணத்துல தண்ணி பாய்க்கிற நிறைய சுவாலி கிடக்கு தலைக்கு மேல. சுவாலி எல்லாம் மட்டும் இங்க வந்து இருக்க. நானும் என்ன செய்யணும் குழம்பிக்கிட்டு இருக்கேன். அது கண்டு காணாம நீங்க இங்க வந்து நின்னு என் உயிரை வாங்கிட்டு இருக்கல. என்ன காணு காணு இங்க வந்து சண்டை போட்டு கிடக்கல. பிள்ளைய பொழப்பால வைக்க அது கிணத்துல இறந்துட்டு போறான். அது தண்ணி வச்சு போட்டு இருக்க மாதிரி என்ன கிணறு கிணறு புலம்பிக்கிட்டு இருக்கேன். பேத்தியில நல்லபடியா பிள்ளை பிறக்கட்டும். நாங்களே வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கோம். பிள்ளை நல்லபடியா பிறக்கட்டும். ஆபரேஷனா பயந்து போய் கிடக்கும். இவன் என்னன்னா பொழப்பச்சு பொழப்பச்சு புலம்பிக்கிட்டு இருக்கான். சும்மா ஈரன். பிள்ளை நல்லபடியா பிறக்கட்டும் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா புள்ள இன்னும் பிறக்கலையா? புள்ள பிறந்துட்டுலாம் நினைச்சு வந்தேன். அப்ப டாக்டர் கொடுத்த நாள் இன்னும் முடியலையா? அட சரி, நான் முடிஞ்சிருக்கும் புள்ள பிறந்திருக்கலாம் வந்தேன். இன்னும் பிறக்கலைன்னா வீட்டுல எனக்கு சோழிபுரம் மட்டும் இங்க வந்து காத்து கிடக்கமே.
அந்த கதையும் கேட்க வந்த நாளையில இருந்து வெளியில கிடக்கா. ராத்திரியும் வராம பகலும் வராம வெளியில கிடக்கும். அவன் உள்ள போயிட்டு வருவான், வெளியே வரும், உள்ள வரும், வெளியே வரும். மரும ஏதாவது வேணும்னா சொல்ல போய் வாங்கி வந்து கொடுப்பேன். மாறி இந்த மரத்து முட்டிலே தான் கிடக்க. என்ன வெயில் அடிக்கு, என்ன குளிருது, இருக்கவே முடியல. சை,
ஏன்னா பேத்திய எந்த வாரத்துல இருக்கா சொல்லல. நான் போய் பார்த்தா இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அவனை பார்க்காம பாடுமா? எனக்கு அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரே நினைப்பா இருந்துச்சு. அதனால அவங்க அப்பனையும் கூட்டிட்டு வந்துட்டேன். நீ வேற புள்ள பிறக்கலாங்க. மருமக எங்களை அவளை கூட்டு வச்சல என்ன?
ஆம்பளை அதெல்லாம் உள்ள பார்க்க கூடாது. அவ எந்த வாரத்துல இருக்காளோ எந்த இருக்காளோ யாரு தெரியும். அவன் மருமகள் தான் தெரியும். அவன் உள்ள வர வெளியே வர போயிட்டு வரான். அவ வந்து அவளை கூட்டு வச்சதை வந்து உட்காருவோம். எவ்வளவு நேரம் நின்றுட்டே போயில பஸ்ல இருக்கு நின்றுட்டு தான் வந்து போயில வாங்க வாங்க ஒரு வாரம் போய் உட்காருவோம். ஏன்னா கடையிலே தின்னு தின்னு பொசலாத்து கிடப்பேன்னு வீட்டுல இருந்து கஞ்சி காய்ச்சி கொண்டு இருக்காமல, கஞ்சி குடியில கஞ்சி குடிச்சு மீதி கஞ்சி தண்ணி ஊத்தி வச்சுக்கால ரெண்டு நாள் சாப்பிட்டுக்கால தண்ணி ஊத்தி வச்சு மாதிரி என்ன செய்ய வந்தாச்சு. சின்ன ஆளா ஆயிட்டியே, கடையில ஒண்ணும் நல்லா இல்லையே சாப்பாடு ஒண்ணுதாம இருக்கியால, நல்லா சாப்பிட்டானா கடை சாப்பாடு தான் உனக்கு என்ன செய்யுது, எப்படி கஞ்சி தண்ணி குடியாம கிடக்கிய? இப்ப காலத்துக்கு நம்ம கடையில கஞ்சி குடிச்சது உண்டா? கடையில ஒண்ணும் நல்லா இல்ல, ஒண்ணும் எடுபட மாட்டேங்குது, வாய்க்கே ஒண்ணும் நல்லா இல்ல, ஊட்ட சாப்பிட்ட மாதிரி இல்லையே. சரி என்ன செய்ய, வேற வழியில இருந்து ரெண்டு நாளா பிள்ளை பத்த மாட்டாளா அப்படின்னு பொசலாத்தி சாப்பிட்டு கிடக்கு. இங்க ஆஸ்பத்திரியில உள்ள மருந்து மாத்திரை வாடி அந்த ஹோட்டல்ல சாப்பாடு அரையே எடுபட மாட்டேங்குது. பொசலாத்தி தான் இருக்கு கஞ்சி தண்ணி குடியாம. நல்லா சோத்த கொண்டு இருக்கே கொண்டா சாப்பிடுவோம்.
இல்ல மருமக வந்தால என் மருமகளை எப்படி இருக்கா, என் பேத்தியா எப்படி இருக்கா பார்த்து ரெண்டு நாள் ஆயிட்டேன். கஞ்சி தண்ணி குடிக்காளா எப்படி? ஏன்னா அழுதுட்டே தான் இருக்காளா வலிக்கு வலிக்குன்னு. கஞ்சி தண்ணி குடியாம ஒண்ணுக்காம இருப்பாளா? நல்ல கஞ்சி தண்ணி சாப்பிடுறதில்ல. இப்ப நீயா ஒண்ணுக்காம இருக்க, நீ கஞ்சி தண்ணி குடியாம கிடைக்காத நினைச்சு நினைச்சு ஆனா பிள்ளைதான் நல்லபடியா பிறக்கவா சாப்பிட்டானே. உங்க பேத்தியால உன் பேத்தியால என்ன பாடுபடுத்த, படா பாடுபடுத்த. கை வலிக்கு கால் வலிக்கு குறுக்கு வலிக்குங்க, அது வலிக்கு இது வலிக்குங்க. தைல டப்பா வாங்கி தேய்ச்சி தேய்ச்சி மூணு டப்பா தீர்ந்து போச்சு. என்ன பாடுபடுத்துது அவளை வச்சு கஞ்சி தண்ணி ஒரு தண்ணி கூட குடிக்க முடியாது, அந்த பாடுபடுத்துதா. ஏம்மா அங்க வலிக்கு, ஏம்மா அங்க வலிக்கு, ஏம்மா என்னால முடியலமா முடியலமா அப்படின்னு அழுதா. அவளை பார்த்து பார்த்து நமக்கு பாவமா இருக்கு. என்ன செய்ய, பிள்ளைங்க தான் பிறக்க மாட்டேங்க, அந்த பாடுபடுத்துதா அவளை.
மருமகள இந்த டாக்டர் என்ன சொல்றாரு, நாலு முடிஞ்சுட்டா முடியலையா, பிள்ளை எப்படின்னா பிறக்க மாட்டேன் கேட்டே கேட்கலையா, வலி வந்துருந்தாலும் கொண்டு சேர்த்துருக்கு மாதிரியா பிள்ளை பிறக்கலையா, எவ்வளவு நாள் ஆகுமோ வந்து பிறக்கிறதுக்கு, எத்தனை நாள் இப்படி வெளியே கிடக்க.
வலிக்கு ஊசி போட்டு விட்டுருக்காவ, எப்பனாலும் வலி வரல இன்னைக்கு ராத்திரிக்குள்ள பிள்ளை பிறந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காவ. நானும் வேண்டாம் சாமியில எல்லாம் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், பிள்ளை நல்லபடியா பிறக்கட்டும்னு. அவளை என்ன அது வலுதா, எப்பதான் என்ன பிள்ளை பிறக்கும் போது இல்லையா அப்படின்னு கொத்து கொத்தா அதை பார்க்கையும் பாவமா இருக்கு அவளை பார்க்க.
என் பேரனுக்கு சொன்னால கோபாலுக்கு வந்து பாத்துட்டு போவாரு. சின்னதா சின்னதானா அப்படிதான் உயிரை விடுவாரு. யாரும் தகவல் சொன்னால அவருக்கு யாருக்கும் தகவல் சொன்னாலும் தெரியும். அவருக்கு கிணத்துக்கு வீட்டுக்கு நம்மள மாதிரி தான் அங்கேயும் அல்லோல் பட்டு அழைச்சிட்டு கிடக்காரு. சொன்னா அவர் எட்டு பாத்துட்டு போவாரு. சொன்னேதான் சொல்லுவியா?
நாங்க சொல்லல, ஆனா தகவல் தெரிஞ்சு எப்படியோ வந்திருக்கா. நேத்தா வந்தாவா ஊராள் ஒரு ஆளு இங்க ஆஸ்பத்திரி சேர்த்துக்கு பொண்டாட்டி உடம்பு சரியில்ல கழுத்துல கட்டின்னு அந்த ஆளு வீட்டுக்கு போயிருக்கும் போல சொல்லியிருக்கும் போல வந்தா வந்தா நேத்து ரெண்டு பேர் பெரிய ஆளுக்கு ரெண்டு பேர் வந்தாவ உன் பேருன்னு வந்தா வந்து பாத்துட்டு போறாவ.
அவ உன் சமந்தாரி வாயில கூடுனவால என்கிட்ட சொல்லல சொல்லலன்னு டங்கு டங்குன்னு வந்து ஆடுவாள. எப்படி போயிட்டா சண்டை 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 போடுவாள. எப்படி ஆண்ட சொல்லாம இருக்க மருமகளை ஆஸ்பத்திரி வந்து சேர்த்துருக்கேன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படிம்பால. எப்படி போயிட்டா சும்மா ஆஸ்பத்திரி சும்மா போயிட்டால வாய முடிச்சு.
ஐயா ஒண்ணும் சொல்லல, வந்தாவா பார்த்தா கூட மரும வந்தாலும் ஆனாலும் ஒண்ணும் சொல்லல போல. ஆஸ்பத்திரி எனத்தை போட்டு சொல்லணும்னு ஒண்ணும் சொல்லல போல. பார்த்து சத்தி நேரம் இருந்துட்டு அதெல்லாம் போறாவ.
ஏன்னா உன் மருமக வந்தானே ரெண்டு நாள் இருந்துட்டு போச்சுன்னா நான் உனக்கு சரி ஒத்தாசையா இருக்கும்ல, நீ ஒத்தியில அங்க எங்கன்னு எப்படி ஓடிட்டாலேவே. வீட்டுக்கு வந்து சரி குளிச்சு உறங்கி எழுந்து வருவல்ல. உன் மருமகன் இருக்குது நான் போக சொல்லிட்டியா மருமகன்? தாள பிரசவம் நம்மளா பாக்கணும். அயல எப்படி இருக்குதல்ல, அயலே இருக்குன்னு சொன்னா இருந்துட்டு போறாவா. நம்ம எப்படி இரு இருன்னு சொல்ல முடியும்? சம்பந்தத்தை அவட்ட வாதம் வந்து சொல்ல முடியுமா? அவ சும்மையே வாயில கூடுனாவா என்னத்தையும் அவனை பேசிட்டு இருப்பா. நம்ம இருன்னு சொன்னா போதும் ஆஸ்பத்திரி பார்க்க தலையை விரிச்சு போட்டு அந்த ஆட்டம் ஆடுவாரு. நான் ஒண்ணும் சொல்லல, இருக்கிறானா இருக்க போறானா போறா, நான் ஒண்ணும் சொல்லாம விட்டேன்.
புள்ளதான் பிறக்கலையா அதுக்கு உனக்கு ஏழு வேலை இருக்க வச்சு என்ன ஆக போகுது? புள்ள பிறந்தா சரி புள்ள பிறந்துக்குன்னு இருப்பாவா. புள்ளையும் பிறக்கல ஒண்ணும் பிறக்கல. ஒரு ஐயருக்கும் செலவு நம்ம தான் சேர்த்து பண்ணணும். அதை வேண்டாம் இதை வாங்கிட்டு வாம்பா. சும்மா வீட்டுக்கு அந்த கஞ்சி கொடுத்தா வெறும் கஞ்சி மாதிரி தான் ஆயிரம் குறை சொல்லுவா. இங்க இருந்தா அதை வேணும் இதை வேணும்னு மொத்த லிஸ்ட் போட்டு இங்க நம்மள ஒரு இதை ஆக்கிடுவா. சேர்த்தா போறதான் தர நானும் இருன்னு சொல்லல ஒரு வார்த்தை.
யாருமா சின்னதே அம்மா? அந்த பொம்பளை எங்க போனா சின்னதே அம்மா? சின்னதே அங்க பிரசவ வழியில உள்ள இருந்து கணச்சிட்டு அடக்கா, வயிறு வெளில உருண்டு அடக்காங்க பக்கத்துல எல்லாம். இங்க வந்து கதை விட்டுட்டு இருக்கா. யாருமா சின்னதே அம்மா? இவ்வளவு கத்து கத்து சின்னதே அம்மா அவங்க. நானும் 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 சின்னதே அம்மா எங்க அத்தை மாமா இருந்தாலும் பாக்கணும்னு வந்து அதுக்கு முன்ன வழி வந்துட்டா. இவ்வளவு நேரம் உள்ளதா உட்காந்து வழி வரல வழி வரலன்னு பேசிட்டு இருந்தேன். அதுக்கு முன்ன வழி வந்துட்டு வாரேன் வாரேன். ஆஸ்பத்திரிக்கு எதுக்குமா வந்து ஒரு சொந்த பந்த பார்த்து பழக்கிறதுக்காம வந்த? அங்க பிரசவ வழியில மவ துடிச்சிட்டு இருக்காள. அங்க பிரசவ வார்டு கூட்டு போ ஆளாகான இங்க கதவோட வந்தால கதவோட பொம்பளைய வேற பொம்பளைய. உள்ள வாமா, உள்ள இருந்து கூட்டு போமா. அங்க டாக்டர் வேற கத்திக்கிட்டு இருக்காரு, உள்ள போமா நீ.
நல்ல வேளை நாங்க வந்த நேரம் பேத்தியால பிரசவ வலி வந்துட்டு கடவுளே நல்லபடியா புள்ள பிறக்கட்டும், நல்லபடியா பிறந்தா போதும் எங்களுக்கு. ஒரு கொள்ளு பிறந்தா ஒரு கொள்ளு பத்தி நல்லபடியா பிறக்கட்டும்.